தேவையில்லை, வீட்டில் குழந்தை பெற்றுக்கிறது ஒரு இயல்பான விஷயம். அந்த பெண் முடிவு பண்ணணும் அதை எங்கே பெற்றுக்கணும் அப்படின்றது. அது அப்போ தான் எனக்கு தெரியும். அதனால நான் வந்து உறுதியாக இருந்துட்டேன், நான் வீட்டில் தான் குழந்தை பெற்றுப்பேன்னு. அப்படி இப்படி போயிட்டு இருந்த சூழலில் ஒரு நாள் வந்து எனக்கு இரவு வந்து பனிக்குடம் உடையுது, நீர் வெளியாக இருக்குது, ஆனால் வலி இல்லை. ஒரு 12 மணி 1 மணி இருக்கும், பனிக்குடம் உடஞ்சி நீர் வெளியாகுது, வலி இல்லை, தூங்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளும் வலி இல்லை. ஒரு ஜெல் மாதிரி 13 நாள் ஆச்சு எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு. அந்த 13 நாள் எனக்கு வந்து எந்த ஒரு அப்பப்போ நீர் வந்து வெளியேறிட்டு இருந்துச்சு, ஒரு ஜெல்லு மாதிரி இருந்துச்சு, வலி இல்லை. இந்த 13 நாள் எனக்கு எப்படி பொறுமையாக போச்சுன்னா, ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்த ஒரு சகோதரி இந்த குழுவில் இருக்காங்க, அங்கமணின்ட்டு, அவங்கக்கிட்ட நான் பேசியிருந்தேன். ஒருத்தர் மூலியமா எனக்கு தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி ஏற்கனவே ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தது அப்படின்ட்டு. அவங்கக்கிட்ட பேசினப்போ எனக்கு ஒரு தைரியம் கிடைச்சிது. அவங்களுக்கு 11 நாள் ஆச்சுன்னு சொன்னாங்க. இயல்பான விஷயந்தான் இது. என்னன்னா வலி வந்து வலி வந்தால் குழந்தை பிறக்கும் அப்படின்றது என்னோட ஒரு புரிதலாக இருந்துச்சு. சரி, வலி வரல அப்படின்னா நம்ம வந்து இயல்பாக நம்ம செய்ய வேண்டிய வேலைகள், நானும் என் கணவர் மாமனார் தான் இருக்கோம். அப்போ வீட்டு வேலைகள் எல்லாம் நான் தான் செய்கிற மாதிரி இருந்துச்சு. பனிக்குடம் உடஞ்சு நான் மாடி ஏறுவேன் இறங்குவேன், இயல்பாக இருந்தேன், என் வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தேன். உள்ளுக்குள்ளே ஒரு என்ன இவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டம் இருந்துச்சு ரொம்ப. ஆனால் நான் வெளியே காமிச்சிக்கல. அந்த குழந்தை முடிவு பண்ணும், எப்போ முழுமை அடையுதோ அந்த குழந்தை நம்ம உடம்புல இருக்காது, தானாக அது வெளியே வந்து தான் ஆகணும், முட்டி மோதி வெளியே வந்துடும் அப்படின்றது எனக்கு அப்போ புரிஞ்சிச்சு. அந்த 13 நாள் எனக்கு ஒரு தைரியம் என் மனசில் இருந்தது. நல்லபடியாக வந்து 13 நாள் கழித்து ஒரு நாள் இரவு வந்து ஒரு 3 மணி போல் 11 மணி போல் வலி வர இருந்துச்சு. ஒரு 5 மணி நேரத்துலலாம் பாப்பா பிறந்துட்டாங்க. ஒரு அரை மணி நேரத்துலலாம் எனக்கு நஞ்சு தட்டு வெளியேறிடுச்சு. இறைவனுக்கு நான் இந்த நேரத்தில் இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இயற்கையும் உடலும் தவறு செய்யாது. அதுதான் நான் என்னோட புரிதலாக இருந்துச்சு. என்னோட அனுபவத்தை பகிர்றதுக்கு நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சிமா. ஏன்னா இது நமக்கே வந்து ஒரு புது விஷயம்தான் இல்லைங்களா? இப்போ இந்த நிகழ்வு ஒருங்கமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த போஸ்டர்லாம் வெளியிட்டோம்ல, இப்போ வந்த அனுபவத்தை பகிர்றாங்கல்ல, இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கல்ல படத்துலலாம் தானா சேர்ந்த கூட்டம்பாங்கல்ல, அந்த மாதிரி அவங்களே ஒரு ஒருத்தரா அழைச்சி இந்த மாதிரி எங்களோட அனுபவம் இருக்கு, நாங்க பகிர்ந்துக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப இந்த போஸ்டர் எல்லா பக்கமும் போகுது. அப்போ உள்ளன்போட முன் வராங்க இல்லையா? இப்போ இங்க நடந்துட்டு இருக்கும்போது ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க, ஏற்கனவே நமக்கு பகிர்வுக்கு நிறைய பேர் இருக்காங்க. வாய்ப்புகள் எல்லாருக்குமே வழங்கப்படதான் வேணும், நிச்சயமா வழங்கப்படும். இந்த மேடைகள் இல்லாட்டா கூட அடுத்தடுத்த மேடைகள் வழங்கப்படும். ஏன்னா நம்ம அதுக்கு தகுந்த நம்ம நிகழ்வை வந்து ஒருங்கமைப்போம் இல்லைங்களா? ஏன்னா இந்த போஸ்டர் வெளியே வர வெளியே வர ஒரு ஒருத்தரா வந்து அழைச்சி பேச, அதை ஒருத்தர் தொகுத்து, அப்போ இவங்களெல்லாம், ஏன்னா இதுதான் சொல்லல, யாம் பெற்ற இன்பம் பெருக இவையகம். அப்போ இப்போ வந்து இது நிறைய பேருக்கு வந்து மோட்டிவேஷனா இருக்குது. ஓ, நம்மளும் நம்மளோட அனுபவத்தை பகிர்வோம், நமக்கு இப்படி நடந்துச்சு இதை சொல்லலாம் அப்படின்னு. நிச்சயமா வந்து நமக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழுக்கள்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்தவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து பேசுறவங்களா இருப்பாங்க. அவங்க அவங்களோட அனுபவத்தை இப்போ இல்லைன்னு நமக்கு எப்படி தெரியும்? 13 நாள் கழிச்சு ஒரு சகோதரிக்கு பனிக்குட நீர் உடஞ்சி 13 நாள் கழிச்சு ஒரு சகோதரி குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கும்போது அதை இன்னொரு சகோதரி கலக்கத்துல இருக்கும்போது அவங்க அதை வந்து ஊக்கமா எடுத்துப்பாங்க இல்லையா? பார்க்கலாம், அமைதியா பொறுமையா பார்க்கலாம், என் உடல் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம், அதுக்கு நான் ஒத்துழைப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிற பொறுமையை வந்து அங்க கொடுத்துருக்கா இல்லையா? இந்த மாதிரி தான் வந்து நம்மளுடைய அனுபவங்கள் வந்து உயிரோட்டமா பகிரப்பட்டே இருக்குது. இப்ப இங்க இருக்க குழந்தைங்களுக்கான ஒரு இது, குழந்தைகளுக்கான நிகழ்வுல வந்து சகோதரி வந்து வார்லி ஆர்ட் வந்து இங்க பண்ண போறாங்களாம் குழந்தைங்களுக்கு. அதனால குழந்தைங்க எல்லாம் வந்து பெற்றோர்கள் கொஞ்சம் அங்க அனுப்பி வைங்க. அவங்க விருப்பமா கூப்பிடுறாங்க. குழந்தைகளுக்கான வார்லி ஆர்ட் அங்க ரெடி ஆயிட்டு இருக்குது. அதனால அங்க விளையாடிட்டு குழந்தைங்க எல்லாம் கொஞ்ச நேரம் அங்க போயிட்டு வாங்க. ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அங்கேருந்து கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க, போயிட்டு வாங்க. அங்கங்க நடக்கிற குழந்தைங்களை கொஞ்சம் பெற்றோர்கள் கொஞ்சம் ஒழுங்கு பண்ணி ஜூஸ்லாம் குடிச்சிட்டாங்களான்னு கேட்டுட்டு பாத்ரூம் போனா பாத்ரூம் போயிட்டு திருப்பி பழையபடி வந்து அரங்கத்துக்குள்ள அனுப்புங்க. சொல்லுங்க தங்கம். அங்க அரங்கத்துல. இப்ப அடுத்து வந்து முதல் குழந்தை, அதான் முதல் குழந்தை மருத்துவமனையில பெற்றுக்கிட்டோம், எங்களுக்கு அது ஒரு கசப்பான அனுபவம். இப்ப என்னங்க, காலம் போன காலத்துல இப்பதான் எங்களுக்கு இந்த விஷயம்லாம் புரிய ஆரம்பிக்கு. அதுக்குள்ள திரும்பி பார்த்தா என் பையனுக்கு 10 வயசு ஆயிடுச்சு, என் பொண்ணுக்கு 10 வயசு ஆயிடுச்சு, இனி நான் என்ன பண்றது அப்படிங்கிறவங்களுக்கு பதிலாக நம்மளுடைய தம்பதிகளுடைய அனுபவ பகிர்வு.
எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ இவ்வளோ நேரம் பேசுகிற அனுபவ பயிரெல்லாம் நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. வயது ஒரு தடை இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே இப்போ நேரடி அனுபவமே கேட்டிருப்பீங்க. உயரமும் ஒரு தடை இல்லை அப்படிங்கிறதும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெடிக்கல் மித் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது நிறைய வந்து உடைஞ்சிட்டு தான் இருக்கு. அதனால எல்லாருமே சகோதரிகள் அனுபவத்தை எல்லாம் கேட்டு உள்வாங்குங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சட்டப்படியும் சரியா அப்படிங்கிறமான விளக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி சகோதரர்கள் வந்து உங்களுக்கு பகிர்றதுக்கு வந்து தயாராக இருக்காங்க. இப்போ அவங்க சொல்றது கேளுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நம்மளை எல்லாரையும் இணைச்சிருக்க இறை பேராற்றலுக்கும் இந்த இயற்கைக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் நம்ம எல்லா இந்த குழுவா நம்ம எல்லாரும் முதல்ல இணைஞ்ச நம்ம எல்லாருக்குமே முதல்ல ஒரு பெரிய பாராட்டுக்கள் தான். ஏன்னா என்ன சொல்றது, இப்போ சமூகம் வந்து எல்லாரும் எதையோ சார்ந்து தான் நம்ம போயிட்டே இருக்கோம் இல்லைங்களா? மருத்துவத்துறையிலையா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் நம்ம சார்ந்து தான் வாழ ஆரம்பிச்சிட்டோம். ஆனா இந்த மருத்துவம், இந்த வீட்டு பிரசவம் பார்த்தீங்கன்னா யாரையும் நம்ம சாராம இருக்கிற வாழ்க்கை முறையை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா இது குழந்தை பிறக்கிறதோட மட்டும் நிறுத்தல, அடுத்து அவங்கள வளர்க்குறது, அவங்களோட பள்ளி, இது எல்லாமே சாராம நம்ம எப்படி அவங்கள பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. எனக்கு இப்போ வயது 36 வயது ஆகுது. என்னோட முதல் குழந்தை இவனுக்கு 12 வயசு ஆகுது. நாங்கள் 2011 கல்யாணம் ஆகுது, 12ல் அவங்க பிறக்கிறான். எங்களுக்கு அதோட நாங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அவனுக்கு எப்படி படிக்க வைக்கிறது, எல்லாத்துலேயும் கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக பண்ண ஆரம்பிப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் என்னோட தேடல்கள் மூலியமாக நிறைய விஷயங்கள் வழிகாட்டப்பட்டது. அதெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வேர்டாக சொல்லிடுறேன். அதாவது அக்குபஞ்சருங்கிறது என்னோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு திருப்புமுனை. அதை படிக்க ஆரம்பிக்கும் போது பல விஷயங்களாம் உடஞ்சி உடல் வந்து தன்னை தானே சரி பண்ணும் அப்படிங்கிற முக்கியமான ஒரு விஷயத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை மூலியமா தான் பார்த்தீங்கன்னா, அதாவது மருத்துவங்கிறது எல்லாரோடைய உரிமைங்க. அது நம்ம வந்து இவங்க இந்த மருத்துவம் தான் பார்க்கணும், இதை தான் செய்யணுங்கிறது இல்லாம உடஞ்ச ஒரு விஷயம். அதோட இப்போ வீட்டில் குழந்தை பிறந்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கான உரிமை அது. அவங்க எங்க குழந்தைய பெத்துக்கணுங்கிறது அவங்களோட உரிமை அது. அந்த விஷயத்த வீட்டில் குழந்தை பிறந்தது மூலியமா எங்களுக்கு அது புரிய வந்தது.
எப்படி ஸ்டாண்டு இதில் வச்சுக்கோங்க.
முதல் குழந்தை ஹாஸ்பிட்டல்லன்னு சொல்லியிருந்தாங்க. ஆமா, என்னோட முதல் குழந்தை ஹாஸ்பிட்டல்ல பிறந்தான். அப்போ கல்யாணம் ஆன புதுசுல எதுவுமே இதை பத்தி எனக்கு எந்த அனுபவமும் புரிதலும் இல்லை.
அப்படி விடுங்க. அப்படி இந்த சைடு விடுங்க.
ஆனா அங்க நடந்த விஷயங்கள் பார்த்துட்டு எனக்கு இனிமே குழந்தைய வேணாங்கிறத நாங்க அன்னையோட முடிவு பண்ணிக்கிட்டோம். ஏன்னா நார்மல் டெலிவரி தான். ஆனா அதை போறதுக்குள்ள நீ ஷார்ட்டா இருக்க, இதனால கண்டிப்பா உங்களுக்கு ஆப்ரேஷன் தான் முன்னாடி இருந்தே, எப்ப கன்சீவ் ஆனனோ அப்பல இருந்தே இதை பத்தி சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. உங்களுக்கு நார்மல் இருக்காதுமா, அப்புறம் கிட்ட நெருங்கும் போதெல்லாம் நீர் குறைஞ்சிருச்சு, ஸோ கன்ஃபார்மா உங்களுக்கு ஆப்ரேஷன் தான் இருக்கும், இப்படிதான் சொல்லிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ நம்ம எந்த டெஸ்ட்டுமே எடுக்காம வீட்டில் பிறந்துட்டு இருக்கோம். ஆனா அப்ப பாத்தீங்கன்னா எப்போ ஒரு 45 நாள் கரு உருண்டான முதல்ல இருந்தே யூரினரி டெஸ்ட்ல இருந்து நம்ம ஹாஸ்பிட்டல் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இருந்து ஒவ்வொரு மாசமும் ஹாஸ்பிட்டல் போய் செக்அப் பண்ணிட்டே தான் இருக்கோம். ஆனாலும் அவங்க நல்லா இருக்குங்கிற பேரை சொல்லிட்டு இடையில இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா எனக்கு முதல்ல இருந்தே அதான் உங்களுக்கு நார்மல் இல்லைன்னு சொன்னவங்க, நாங்க கொஞ்சம் நம்ம பிரசவ சமயத்துல கொஞ்சம் லேட்டா தான் நாங்க போனதுனால ஒரு நர்ஸு தான் சொல்லியிருந்தாங்க, இல்ல இவங்களுக்கு அந்த எல்லா விஷயங்களும் ஒழுங்கா தானே இருக்கு, கர்ப்பப்பை வாயெல்லாம் திறந்திருக்கு, எல்லாம் கரெக்டா இருக்கு, ஏன் நம்ம இவங்களுக்கு சிசேரியன் பண்ணணும்னு அவங்க ஒரு சின்னதா ஒரு சொன்னதுனால மட்டும்தான் அந்த நேரத்துல கொஞ்சம் டைம் கொடுத்தாங்க. சரி ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் கொடுப்போம், அதுக்கும் மீறிச்சுன்னா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. நல்ல வேளை அதுக்குள்ள அவன் பிறந்துட்டான் குழந்தை. அதனால எனக்கு அப்போ நார்மல் தான் ஆச்சு. ஆனா வெஜினல் கட் பண்ணியிருந்தாங்க. குழந்தை வந்ததுக்கு அப்புறமா என்னன்னு அது எனக்கு அது சரியா சொல்ல தெரியல. ஆனா தேவையில்லாம பண்ணாங்க வெஜினல் கட். எனக்கு அது ரொம்ப பெரிய வலி ஏற்படுத்துச்சு. அதுதான் என்னோட மன ரெண்டாவது குழந்தை வேணாம்னு முடிவெடுத்ததுக்கு முக்கிய காரணம் அதுதான். ஏன் இந்த மாதிரிலாம் செய்யறாங்க? முதல்ல அம்மா அப்பாவோட புரிதலோ யாருமே எங்களுக்கு இந்த மாதிரி சொல்லவும் இல்லை. நாங்க இதுக்கு முன்னாடி எந்த சகோதரிகளும் இந்த மாதிரி எங்களுக்கு சொன்னதே கிடையாது, இப்படிலாம் செய்வாங்க இப்படி செய்வாங்கன்னு. அதனால ரொம்ப பயந்து போயிட்டதுனாலதான் அப்படி அந்த புரிதலுக்கு வந்துட்டேன். அப்புறம் குழந்தைய நாங்க வளர்க்கும் போது அதான் அப்பதான் இந்த புரிதல் கூடய இந்த இறை பேராற்றலுடைய வழிகாட்டுதலா என்னன்னு தெரியாது. இப்போ நம்ம இந்த ஒரு 12 வருஷத்தை இப்படி சீக்கிரமா சொல்றோம் இல்லையா, ஆனா அதை ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாசமும் எங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துல இருந்து வழிகாட்டுதல் இருந்துட்டே இருக்கும். நீங்க யாராச்சும் என்ன இந்த பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை கேளுங்க, காதால கேளுங்க, இல்ல செயல்ல செய்யுங்க, உங்களுக்கு இறைவன் வழி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதை தொடர்ந்து புடிச்சுக்கிட்டே போங்க, நூல் மாதிரி புடிச்சுக்கிட்டே போங்க. உங்க வாழ்க்கையில எல்லாம் நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நான் நல்லதே நினைங்க, முதல்ல நல்லது கண்டிப்பா நடக்கும். அந்த மாதிரி தான் நாங்க நடந்துட்டு இருந்து அக்குபஞ்சர் மூலியமா அதை சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு மருத்துவம் ரொம்ப முக்கியமானது. அதை நாம தான் முடிவு பண்ணணும், என்ன மருத்துவம் நான் தேர்ந்தெடுக்க போறேன், இல்ல மருத்துவமே இல்லாம உடல் தன்னைத்தானே சரி பண்ணுங்கிற விதி மூலியமா சரி பண்ண போறோம்னா அது நாம தான் முடிவு பண்ணணும். ரெண்டாவது குழந்தைய நாங்க 22ல சரி எல்லாரும் வீட்டுல பிறக்குதுன்னு சொல்றாங்க, அக்குபஞ்சர்ல கூட நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா எனக்கு இதை எப்படி பண்றது, இந்த பர்த் சர்டிபிகேட் மூலியமா எப்படி வாங்குறது, இது மூலியமா கொஞ்சம் டவுட் இருந்தது எனக்கு. 2022ல முடிவு பண்ணிட்டோம், சரி ரெண்டாவது குழந்தை நம்ம பண்ணலாம், வீட்டில தான் பண்ண போறோம் அப்படிங்கிறது. ஆனா அதுக்கு இடையில எனக்கு பெரிய பதட்டத்தை உண்டாக்கிருச்சு. எதுனா இந்த பர்த் சர்டிபிகேட் தான். ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு கரு, அதாவது 22ல 23ல ஒரு கரு உண்டாகி 3 மாசத்துல அது இதுவாயிருச்சு. அந்த சமயத்துல என்னன்னா இதுதான் எனக்கு பெரிய பதட்டமா இருந்தது. எப்படி நம்ம வந்து அங்க போய் பொய் சொல்ல போறோமா, பொய் சொல்லவே வராது, எப்படி பொய் சொல்றது, அதாவது நம்ம மெடிசன்ஸ் எடுக்க மாட்டோம், ஸ்கேன் எடுக்க மாட்டோம், ஏன்னா இதெல்லாம் எனக்கு வேண்டாம். அதுக்கப்புறம் குழந்தைக்கு தடுப்பூசி போட மாட்டேன், தடுப்பூசினாலே அந்த பிரச்சனைகளை புரிஞ்சதுனால அதையும் போட மாட்டேன். இதை எப்படி கையாளுறதுனே தெரியாம இருந்தது. இதுக்கு இடையில தான் இந்த மாதிரி வீட்டுல பிறந்தவங்களோட அனுபவங்களை கேட்ட பிறகு ஓகேன்னா கொஞ்சம் நார்மலாச்சு. அடுத்து திருப்பியும் ஒரு 2 மாசத்துலயே கரு உண்டாச்சு எங்களுக்கு. அந்த பாப்பா பாத்தீங்கன்னா எதுவுமே நாங்க யூரினல் டெஸ்ட் கூட எடுக்கவே இல்லைங்க. நான் எதுவுமே எங்க வீட்டுல கூட எல்லாருக்குமே 6 மாசத்துக்கு அப்புறம் தான் வயிறு தெரியும் போது என்னம்மா நீ உண்டாயிருக்கேன்னு கேட்கும் போது ஆமான்னு மட்டும் தான் தலையாட்டுறது, கொஞ்சம் சிரிச்சிருவேன் அவ்வளவுதான். எதுக்கு மேல அதுக்கு மேல வாய் திறந்தோம்னா நீ ஹாஸ்பிட்டல் போலியா அது போலியான்னு கேட்டுருவாங்கன்றதுனால எதுவுமே வாயை கூட திறக்க மாட்டேன் நான். அம்மா வீட்டை செய்யறதும் சரி, மாமியார் வீட்டை செய்யறதும் சரி, 2 பேருக்குமே கேட்கும் போது ஆமா இல்லை. எங்க மாமியார் வந்து அம்மா கிட்ட சொல்லுவாங்க, உங்க பொண்ணு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்லாம் போக மாட்டாங்களே என்ன. இல்லை எங்க அம்மா வந்து அந்த மாதிரி யாருக்காச்சும் சொல்லிட்டே அப்படிதான் என் காதுல வருமே கட்டி நேரடியா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அக்குபஞ்சர் முடிச்சிருக்கன்றதுனால இந்த பொண்ணு மருந்து சாப்பிடாதுன்னு அவங்களுக்கே தெரியும்.
அதனால அப்படியே விட்டு விட்டு, ஆனா அவங்களுக்கு என்னன்னா மாச கணக்கே தெரியாது, எனக்குமே தெரியாது. நானுமே எந்த மாச கணக்கெல்லாம் வச்சுக்கவே இல்லை. அதனால எனக்குமே நான் இந்த மாசம் தான் இப்ப ஆகுது, மிஞ்சி போனா ஒரு 2 மாசம் ஏறக்குறைய அப்படிதான் கூட்டி சொல்லலாமே தவிர எக்ஸாக்டா எதுவுமே தெரியாது எங்களுக்கு. ஏன்னா நான் நாளை முதல்ல மறந்துட்டேன், தள்ளி போன நாளை எனக்கே நான் நினைவு வச்சுக்கல. அது எனக்கு தேவையில்லை. இறைவனே இது நீ கொடுத்த ஒரு பாக்கியம், அந்த பாக்கியத்தை முழுமையா நீ தான் எனக்கு முழுமையா நிறைவேற்றி தரணுங்கிறத முழுமையா இறைவழி சுகப்பிரசவம்ல ஃபசல் ரஹ்மான் அந்த புத்தகத்துல பெரும்பாலும் இதுதான் அவங்களுடைய பகிர்வுல இருக்கும். நிறைய பேரோட அனுபவ பகிர்வு. யாருக்காச்சும் தேவை இறைவழி இனிய சுகப்பிரசவங்கிற புத்தகத்தை படிச்சீங்கன்னா நிறைய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி குழந்தைய நாங்க என் கணவருக்கும் கூட நான் பெருசா எதுவும் பகிர்ந்தது இல்லை. ஏன்னா எனக்கு எதுவும் தடையை சொல்ல மாட்டார் இவரு. இவருக்கு இந்த மருத்துவமோ இதை பத்தியோ எதுவுமே தெரியாது. ஆனா தடை சொன்னதும் கிடையாது எனக்கு. அதனால அவர்கிட்டயும் நான் வீட்டில் தான் பண்ண போறேன்னு சொன்ன தவிர இது எப்படி இருக்கும் என்ன பண்ணும் எதுவுமே அவருக்கும் தெரியாது. குழந்தை வந்தா நீங்க கையில வாங்க வேண்டியது மட்டும் தாங்க உங்க வேலை. மிச்சம் எனக்கு ஹெல்ப்புக்கு வேணா சுத்தம் பண்றதுக்கோ அந்த மாதிரி தான் உங்களோட ஹெல்ப் தேவைப்படும். என் பையனுக்கு ஒருவேளை அப்பா இல்லைன்னா நீ எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு என் பெரிய பையனுக்கு சொல்லி வச்சிருந்தேன். ஆனா அந்த சமயம் அவர் இல்லை வீட்டுல, அவங்க அப்பா தான் கூட இருந்தாங்க. குழந்தை வந்தது. எனக்கு பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல தான் அதாவது பிரசவ வலி ஏற்பட்டு ஒரு 4 மணி நேரத்துல குழந்தை பிறந்துருச்சு. ஒரு அரை மணி நேரத்துல இல்ல 1 மணி நேரத்துலயோ அந்த நம்ம மருட்டின்னு சொல்லக்கூடிய நஞ்சுப்பை வெளியே வந்துருச்சு. அதெல்லாம் அழகா சுத்தப்படுத்தி நாங்க அமைதியா இந்த குழந்தைய இறைவனோட பாக்கியத்தினால பெற்றுக்கொண்டோம். அதன் பிறகுதான் எங்க மாமியார் வீட்டுல மேலதான் இருக்காங்க, அவங்க மேல இருக்காங்க, நாங்க கீழே இருக்கோம். பக்கத்துல யாருக்கும் தெரியாது. அழல கத்தல. ஆனா வலி ரொம்ப மிகுதியா தான் எனக்கு இருந்தது. ஏன்னா முதல் சொன்ன இல்லையா, எஜனல் ஸ்டிச் போட்டிருந்தாங்க, எதனாலன்னு தெரியாது. அவங்களுக்கு எல்லாம் முடிஞ்சுட்டு தான் கூப்பிட்டோம். என்ன இந்த மாதிரி என்ன கூட கூப்பிட மாட்டியா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. இப்படி ஏன் இதை சொல்ல வரேன்னா, யாருக்கையாச்சும் நம்ம சொல்லிட்டே இருந்தோம்னா அவங்க நம்மளை இன்னும் கொஞ்சம் பயமுறுத்திடுறாங்க, என்ன பண்றது நமக்கு புரிதல் இல்லாம ஆயிடுது அந்த நேரத்துல. ஏன்னா வலி மிகுதியா இருக்கிறதுனால சில சகோதரிகள் போய் நான் பார்த்தேன். இந்த குழுக்கள்ல நான் யாருக்கிட்டையும் எதுவுமே கேட்கவே இல்லை. ஆனா அவங்க வழி நடத்துறத நான் இப்படி ஒவ்வொரு சகோதரி சொல்றத காதுல வாங்கிட்டு அமைதியாவே எல்லாம் இறைவனே நீயே பொறுப்பேற்றுக்கொள் அப்படி இவ்வளவுதான் இருந்துருவேன். அதனால எல்லாமே அழகா சிறப்பா நம்ம முடிஞ்சது. எல்லா வழிகாட்டுறது இறைவனுக்கும் நம்ம சகோதர சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றி. என்னோட உரையை முடிச்சு.
சிறப்புமா. அதான் முதல் குழந்தை 12 வயது. அடுத்த குழந்தைக்கு நம்ம யோசிக்கணுமா? அது வந்து நீங்க இயல்புன்னு நீங்க உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா, விருப்பம் இருந்ததுன்னா உங்களோட தேடல் வந்து பூர்த்தியாகும் இல்லைங்களா? அதுக்கு சகோதரன் அனுபவ பகிர்வு மிக சிறப்பான சான்று. நம்ம இளம் வீரர்கள், தன்னார்வலர்கள் அங்கே நமக்கு அந்த சமையலில் வந்து இப்போ சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறதுக்கு தேவையாக இருக்கிறாங்க. அதுக்காகத்தான் வந்து சின்ன பசங்களையா போட்டுருந்தது. நீங்களாம் ஓடி குடுகுடுன்னு போய் அங்கே அக்கா நம்ம ரேகா அக்கா கொஞ்சம் ஆட்கள் தேவைப்படுறாங்க, என்ன உதவின்னு கேட்டு செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும்.
உங்க கூட உங்க உறவினர்கள் வந்திருந்தாலும் செய்யறதுக்கு வந்திருந்தாலும் நீங்க அவங்க கூட்டிட்டு போங்க. அப்புறம் வந்து நம்ம சகோதரர் இப்ப மீண்டும் அதே தான், தனக்கான புரிதலை தன் மனைவிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து தொடர்ச்சியாக நம்ம நிகழ்வுகளில் கலந்துக்கிட்டு மனைவியை ஊக்கப்படுத்தி சிறப்பான பிள்ளை பேரு. சகோதரி வர முடியல, இப்பதான் கை குழந்தை, அதனால சகோதரர் வந்திருக்காங்க, அவங்க பேசுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் பிரபு. நான் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி. நான் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி. காலையிலேருந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க அனுபவம் ஒவ்வொருத்தருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் என்னோடது டிஃப்ரெண்ட்டு. ஏன்னா நான் ஒரு அரைகுறை புரிதல், என் மனைவி ஜீரோ. ஏன்னா என் மனைவி பார்த்தீங்கன்னா இந்த காலத்து பொண்ணு. இந்த காலத்து பொண்ணுனா எப்படி செல்லமாக வளர்த்துருப்பாங்க அப்படி. கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு மந்த்லேயே கன்சீவ் பாசிட்டிவ். எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த ஐடியாலாம் தெரியும் தியரிட்டிக்கலாக. பட் நான் வந்து இந்த மாதிரி நிகழ்வுலாம் கலந்துக்கல. அதுக்கப்புறம் நான் என்னடா அப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஃபஸ்ட் மந்தில் எப்படி எடுத்துகிட்டு போவோம் அப்படின்ட்டு நானும் ஒரு 3 மாதம் வரையும் அப்படியே அப்படியே தள்ளி போட்டேன். அதுக்கப்புறம் மாமியார் அவங்களாம் ஏன் தள்ளி போடுறீங்க அப்படின்னு அப்புறம் கேட்குறப்ப இதை சொன்னேன். எல்லா வீட்லேயும் இருக்கிற எதிர்ப்பு தான். அப்புறம் ஆரம்ப சுகாதாரத்துக்கு போயிட்டு அங்கேயும் கொஞ்சம் எனக்கும் டாக்டருக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் தான். அது வாக்குவாதம் முடிஞ்சோடனையும் ஒரே ஒரு ஸ்கேன் பண்ண வச்சுட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நான் எந்த தடுப்பூசி அப்போ அலோவ் பண்ணல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது, எனக்கு வந்து கிடச்சிது, இந்த மாதிரி தேனியோட போஸ்ட்டு கிடச்சிது. அவங்கக்கிட்ட நான் வந்து பேசுகிறப்போ இந்த மாதிரி பொள்ளாச்சியில் ஒரு நிகழ்வு நடக்க போகுது, நீ எப்படியாவது ஒரு 2 மாதம் அப்படியே டைம் பாஸ் பண்ணுப்பா, கூப்பிட்டு வந்துரு, எப்படியாவது ஒரு கையை காலில் விழுந்தாச்சும் கூப்பிட்டு வந்துரு அப்படின்னா. அதே மாதிரி ஒரு 2 மாதம் போருங்க, அந்த ஈவெண்ட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள், இவங்க சொல்கிறத வச்சு நீங்கள் முடிவு பண்ணாதீங்க, என்னுடைய இதையும் கேளுங்க அப்படின்ட்டு நான் பொள்ளாச்சி கூப்பிட்டு போனேன். பொள்ளாச்சி கூப்பிட்டு போய் அப்புறம் அவங்க பார்த்தாங்க, இந்த மாதிரி உங்களை மாதிரி தான் கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அந்த ஈவெண்ட்டில் பார்த்தா எல்லோரும் ரெண்டாவது குழந்தை தான் பேசினாங்க. அடுத்த நாள் கேட்குறேன் மனைவிட்ட என்ன பிளான் பண்ணிருக்கீங்க, அந்த பொள்ளாச்சி ஈவெண்ட்டில் யாருமே பேசலையே, முதல் குழந்தை வந்து வீட்டிலேயே பார்த்தீங்க, அவங்க காட்டுங்க அப்படின்னு. அப்புறம் நான் வந்து குழுவில் வந்து நான் வந்து கேட்டு பேசினாங்க. ஸோ எப்பப்போ என் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்களோ அதுக்கு நான் வந்து அதுக்கு உண்டான பாசிட்டிவ் ஆன்சர் வச்சுக்கிட்டே இருந்தேன்.
செய்யலாமா அப்படின்னு ஒரு
அவங்க எங்கே அதுக்கப்புறம் நான் விடல, அந்த மைண்ட் செட்லேயே இருக்குன்ட்டு 10 மாதம் அந்த மைண்ட் செட்லேயே இருக்குன்ட்டு நான் வந்து எப்பப்போ லீவ் கிடைக்குதோ அப்போ நான் வந்து என்னுடைய சுற்று வட்டாரத்தில் யாரெல்லாம் வந்து வீட்டிலேயே குழந்தை பார்த்தாங்களோ அவங்களெல்லாம் போய் நான் வந்து மீட் பண்ணுறது. அப்போ வந்து இன்னும் நல்லா ஆழமான புரிதல் ஏற்பட்டுச்சு. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் அனுபவம். உங்களை மாதிரி இப்போ காலைல கேட்ட மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் அனுபவம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படியே போச்சுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா பிரசவ டைமில் அதுக்கு முன்னாடி எல்லா உறவு பிரச்சனை எல்லாமே இருக்குங்க.
இது நேராக லைவாக போயிடுமா? அங்கே போகுமா?
அதெல்லாம் தாண்டி தான் நான் கொண்டு போனது.
இது நேராக வந்து
எப்போன்னா ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் டவுன் ஆகிறப்போ என் மனைவி வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பண்ணிக்கலாம் வாங்க அதெல்லாம் அப்படின்னு. சரி ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு கேட்டக்கப்போ அதெல்லாம் பண்ணிக்கலாம் வாங்க, இத்தனை பேர் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 8ஆம் மாதம் ஒரு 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 நெகட்டிவ் ஈவெண்ட் நடந்தது. அது ஒரு சோசியல் மீடியாவில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் போச்சு. அப்போ கூட வந்து என் மனைவி வந்து மனத்தளவில் அதெல்லாம் பண்ணிடலாம் வாங்க, அவங்க என்னமோ பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு எனக்கு பாசிட்டிவாக சப்போர்ட் பண்ணி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுங்க. எப்பப்போ எங்களுக்கு மருத்துவம் பார்த்திங்கன்னா தேவைப்படுறப்போ எடுத்துக்கிட்டோம். அதேமாதிரி குழுவில் வந்து எனக்கு வந்து நல்லா கைட் பண்ணாங்க. இதுதான் என்னுடைய அனுபவம். அப்புறம் பர்த் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தையும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக சொல்லிப்பாங்க. ஆனால் என்னுடைய கேஸில் அப்படியே ஒன்றுமே இல்லை. நான் அது தெரில அது என்ன ரீசன்னு. அது மேபி நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயினால என்னன்னு தெரில. அப்படி எதுவுமே நான் ஜஸ்ட்டு போய் ஃபார்ம் கொடுத்த விஓட்ட கொடுத்தா அவங்களுக்கு அது ஆதார் கார்டு கேட்டாங்க. அதுவும் சட்டத்தில் அது இல்லை. பட் நான் வந்து என்னோடய சூழல் பொறுத்து நான் வந்து அந்த இடத்துல வந்து ஏன் பண்ணேன்னா, அப்போ கூட கொஞ்சம் வீட்டில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போட்டு போங்க, தடுப்பூசி போகணும், அது போகணும், இது போகணுன்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி இது எப்படா வாயடைக்கிறது அப்படின்ட்டு பர்த் சர்டிஃபிகேட் தர மாட்டாங்க அப்படி இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. சரி நம்ம வந்து பெரிய பிரச்சனை பண்ண வேணாம், சரி விஓ என்ன கேட்குறாங்க, ஆதார் கார்டா, சரி ஓகே, அப்புறம் ப்ளட் ரிப்போர்ட்டா சார் அதையும் கேட்டாங்க. ஏன்னா அந்த சயின்ஸ்னு ஒன்று இருக்குது, அந்த அம்மா கொஞ்சம் அதிகம் படிச்சீங்களா இருக்குது. அதனால் அந்த நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா வரும், ஹஸ்பண்டு மனைவி ப்ளட்டு இருந்தால் குழந்தை இந்த மாதிரின்னு.
வீட்டில் குழந்தை பொறுத்தவங்களுக்கு இது சர்டிஃபிகேட் எதுவும் வாங்க முடியாதுல்ல.
அதே மாதிரி தான் எனக்கு அந்த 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 டேபிள் இருக்கிற மாதிரி தான் வந்தது. அதனால் அவங்களும் டக்குன்னு ஓகேன்ட்டாங்க.
சர்டிஃபிகேட் எதுவும் வாங்க முடியாது. ஹாஸ்பிட்டலுக்கு போய் பிறந்த உடனே அவன் சர்டிஃபிகேட் கொடுப்பான்.
அப்புறம் ஒரு ஒரு மாதத்துலேயே எனக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்துருச்சுங்க.
இந்த ஹாஸ்பிட்டல் பேர் வருதுல்ல, ஹாஸ்பிட்டல் பேர் வருதுல்ல,
இதுதான் என்னுடைய அனுபவம். ஸோ இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அண்ட் அந்த குழுவுக்கும் நன்றிங்க.
இங்கே ஆட்டி விட்றான் போலுக்கு. கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் கார்த்தி, பிரியா, பையன் பேர் சர்வேஸ். நாங்கள் வீட்டில் தான் குழந்தை பெற்றுக்கிட்டோம். இதில் என்ன ஒரு விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா,